வணக்கம். இன்றைக்கு நம்ம ராஜ உறுப்புகளில் முக்கியமான ஒரு உறுப்பு சிறுநீரகம். இந்த சிறுநீரகத்தை பற்றியும் அதனுடைய செயல்பாடுகளை பற்றியும் அதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான ஆசனங்களும் முத்திரைகளும் தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிறுநீரகம் அப்படின்றது ஒரு சிறந்த ஃபில்டர் ஆகும். சிறுநீரகம் நடு முதுகுல முதுகெலும்புக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் அவரை விதை வடிவில் அமைந்திருக்கு. இந்த சிறுநீரகத்துக்குள்ள 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ஃபில்டர்கள் இருக்கு. இந்த சிறுநீரகம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய யூரியா போன்ற கழிவுப் பொருட்களை யூரின் மூலமாக வெளியேற்றுது. அது மட்டும் இல்ல, ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளையும் கிருமிகளையும் யூரின் மூலமாக வெளியேற்றுது. அதே மாதிரி அதிகப்படியா இருக்கக்கூடிய நீரையும் யூரின் மூலமாக வெளியேற்றுது. அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு உறுப்பு இந்த சிறுநீரகம். சிறுநீரகம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அமிலத்தன்மை, உப்புத்தன்மை, காரத்தன்மை இதையெல்லாம் அளவா வச்சுக்கிறதுக்கு சிறுநீரகம் உதவுது. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிபி லெவல் அதிகமாகாம பார்த்துக்கிறதும் இந்த சிறுநீரகத்தோடைய வேலை தான். அவ்வளோ சிறந்த ஒரு வேலையை இந்த சிறுநீரகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சிறுநீரகத்தினுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நம்ம நிறைய பேர் கேள்விப்படக்கூடியது சிறுநீரக இழப்பு, சிறுநீரக பாதிப்பு, இதெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப சிறுநீரகத்தை நம்ம எந்த அளவுக்கு ஆரோக்கியமா வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்ம உடலுடைய ஆரோக்கியமும் அமையுது. இப்போ சிறுநீரகத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கான பல வழிமுறைகள் இருக்கு. ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு ஆசனம், எளிமையா செய்யக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சியும் ஒரு முத்திரையும் தான் நம்ம இன்னைக்கு செஞ்சு பார்க்க போறோம். இப்போ முதல்ல நம்ம எளிமையா செய்யக்கூடிய ஒரு பயிற்சியை செஞ்சு பார்க்கலாம். நம்ம முதுகு எலும்புக்கு கீழே இருக்கிறதுனால நம்ம முதுகு எலும்பையும் வயிற்று பகுதியையும் நல்லா ட்விஸ்ட் பண்ணக்கூடிய ஆசனங்களை இதுக்கு தேர்ந்தெடுத்து நம்ம செய்யலாம். இப்போ நம்ம செய்யக்கூடிய பயிற்சி ரொம்ப எளிமையான பயிற்சி தான். கால்களை நல்லா நீட்டிக்கலாம். நீட்டிட்டு நல்லா கால் நீட்டிட்டு இடதுபுறமா நல்லா காலை நல்லா நல்லா தண்டாசனம் மாதிரி நல்லா நீட்டிக்கிட்டு இடதுபுறமா திரும்பி கையை சப்போர்ட் பண்ணி படுத்துக்குங்க. படுத்துக்கிட்டு கால்கள் நல்லா நேராக இருக்கட்டும். கை நல்லா ஷோல்டர் லெவலுக்கு நல்லா நேராக வச்சுக்கலாம். தலையும் நேராக வச்சுக்கலாம். கால்களை நல்லா ஒவ்வொன்றா எவ்வளோ முடியுதோ மடக்கி கொண்டு வந்து ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுக்குவோம். தொடை, முட்டி, கால் எல்லாமே சேர்ந்து இருக்கணும். இப்போ வலதுபுறமும் இடதுபுறமும் போயிட்டு வந்தாதான் 1 டைம்ஸ். தலையை நேராக வச்சுக்கலாம். நல்லா கீழே போய் கால் டச் ஆகி வரணும். அப்படியே இந்த பக்கம் ரைட் சைட் நல்லா டச் ஆகணும். 1 2 நல்ல இடுப்பு நல்லா ட்விஸ்டிங் கிடைக்கும். 3 4, முட்டியை பிரிக்காத வரணும். 5. இப்போ நேராக வந்துடலாம். நான் உங்களுக்கு வந்து 5 டைம்ஸ் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் நல்லா 10 டைம்ஸ் பண்ணுங்கள். கால்களை நல்லா நீட்டிக்கலாம். நீட்டிட்டு அப்படியே இப்போ கவுந்து நல்லா கவுந்து படுத்துக்கலாம். படுத்துக்கிட்டு கையை நல்லா விரித்து வச்சுக்கோங்க. இந்த சின்ன நல்லா தரையில் இருக்கட்டும். காலை நல்லா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நல்லா மடக்கி ஒட்டி வச்சுங்க. முட்டி கால் பிரியக்கூடாது. அதே மாதிரி கை நல்லா அப்படியே கீழே கவுத்து வச்ச மாதிரியே இருக்கட்டும். கால் நல்லா கீழே போய் டச் ஆகணும். 1 2 3 4 5. நேராக வந்துடும். நல்லா கால் நீட்டிக்கிறோம். நீட்டிக்கிட்டு நல்லா கையை சப்போர்ட் பண்ணி லெஃப்டில் திரும்பி எழுந்துக்கலாம். எழுந்து வந்து நார்மலாக வந்து அடுத்து நம்ம வந்து எளிமையாக செய்யக்கூடிய கிட்னி மசாஜ் தான் செஞ்சு காட்ட போகிறோம். நீங்கள் இதை வந்து நல்லா நான் ஒரு 5 டைம்ஸ் செஞ்சு காட்டுறேன். ஆனால் நீங்கள் நல்லா ஒரு 10 டைம்ஸ் நல்ல கிட்னி நல்ல ஒரு மசாஜ் பண்ணி விடலாம். இப்போ நல்லா வந்து முதல்ல வஜ்ராசனத்துக்கு வந்துடணும். இப்போ தண்டாசனத்துக்கு வந்துட்டு ஒவ்வொரு காலாக மடக்கி இப்போ வஜ்ராசனத்துக்கு வந்துட்டோம். பேக் சைடு திரும்பி தான் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கிட்டு முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கட்டும். கைகளை எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நல்லா எவ்வளோ எட்டுதோ அங்கே போங்க, கொண்டு போங்க. தலை நல்லா நேராக இருக்கட்டும். நல்லா அழுத்தி அப்படி தேய்ச்சி விடுங்க. 1, நல்லா இந்த கை கட்டை விரல் வந்து சைடில் வரணும். இந்த 4 4 விரலும் நல்ல முதுகு தண்டுடைய சென்டர் பகுதிக்கு வரணும். 2 3 4 5. நல்லா இது ரொம்ப எளிமையான கிட்னி மசாஜ். இப்போ நம்ம வந்து சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான ஒரு முத்திரை பிராண முத்திரை. பிராண சக்தி அதிகமாகும் போது நம்ம சிறுநீரகம் செயல்பாடும் நமக்கு சிறப்பாக இருக்கும். சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல் இந்த மூணையும் நல்ல சம நிலையில் அந்த விரல்கள் நல்லா டச் ஆகிருக்கட்டும். ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் நல்லா நேராக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கை நல்லா முட்டி மேலே கைகளை இப்படி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இந்த முத்திரையை வந்து நம்ம ஒரு 5 டைம்ஸ்லேருந்து ஒரு 10 டைம்ஸ் வரைக்கும் காலையில் மாலையில் 2 வேளையும் செய்யலாம். இந்த முத்திரையை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வர்ண முத்திரை செய்யலாம். இப்போ வர்ண முத்திரையும் நீங்கள் அதே மாதிரி 5 நிமிஷத்துக்கு மேலே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நம்மளுடைய சிறுநீரகம் ஆரோக்கியம் மேம்படும்.
அடுத்து ஒரு ஆசனங்களோடும் முத்திரைகளோடும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.